ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தோன்னா பாப்பா ஸ்கூலில் வந்து ஆனுவல் டே, அதுக்கு தான் நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த ஸ்கூலில் நான் வந்து 7 இயர்ஸாக ஒர்க் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து நான் வேறு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன். இருந்தாலும் அங்கே போனோன்னே நம்மளுடைய பழைய ஸ்டாஃப் எல்லாருமே நல்லா பேசினாங்க. இந்த தடவை நாங்கள் போயிருந்து கொஞ்சம் பின்னாடி தான் உட்காந்துருந்தோம். ஆனால் இந்த தடவை மண்டபம் பார்த்தோம்னா மேலே கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. மேலே போய் உட்காந்துருந்தோம், பயங்கரமாக இருந்துச்சு. பாப்பா வந்து மைமில் சேர்ந்துருந்தாங்க. மித்த வீடியோலாம் நான் அவ்வளோவா எடுக்கலை, பாப்பா சேர்ந்த வீடியோ மட்டும் எடுத்திருந்தேன். மைமில் சேர்ந்துருந்ததில் அவளுக்குமே என்ன செய்ய போகிறோம் ஏது செய்ய போகிறோன்ட்டே ரொம்ப ஒரு டென்ஷனாகவே இருந்தா. ஆனால் நல்லா பண்ணிட்டா. எல்லாத்தையும் வீடியோ எடுக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து மேலே உட்காந்துருக்கனால கொஞ்சம் எடுக்கிறதுக்கு எசவாக இல்லை, அதனால தான். ப்ரோக்ராம் நல்லா முடிஞ்சிச்சு. ஆனால் சீஃப் கெஸ்ட் வந்தவங்க பேசுகிறாங்க பேசுகிறாங்க, அவ்வளோ நேரம் பேசுகிறாங்க. ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறது 4 o'clock சொன்னாங்க. ஆனால் அந்த பேசி சீஃப் கெஸ்ட்டு பேசி முடிக்கவே 6 மணி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து இந்த ப்ரோக்ராம் முடியறக்கே 9 o'clock ஆயிடுச்சு. பிள்ளைய பூராமே அவங்கவுங்க பிள்ளைய ப்ரோக்ராம் முடிஞ்சோடனே அவங்கவுங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போகிற மாதிரி இது பண்ணாங்க. லாஸ்ட் ஒரு 2-3 ப்ரோக்ராம் பார்த்தோம்னா ப்ரோக்ராமே முடியல, அதுக்குள்ளேயும் எல்லாம் கிளம்பி போகிற மாதிரி தான் இருந்துச்சு.
நிறுத்தி வை.
இதில் வந்து எங்கள் பாப்பா அந்த நிற்கிறதுல ரெண்டாவது ஆளாக நிற்கிறது தான் எங்கள் பாப்பா.
16.
நல்லா பண்ணாங்க, எல்லாமே டான்ஸ் எல்லாமே பண்ணுச்சு. அதை விட சின்ன சின்ன குட்டி பசங்க பிள்ளையெல்லாம் பார்த்தோம்னா பேர் பேராக ஆடினாங்க டான்ஸு.
நீ அதை எடுத்துருக்கணும்.
அந்த பேரோட பயங்கரமாக ஆடினாங்க, செம்ம. அதுகளுக்கு கொஞ்சம் கூட இப்போ மொதல் இருக்க பிள்ளையெல்லாம் பயப்படுவாங்க, அழுவாங்க. இப்போ இருக்க பிள்ளையெல்லாம் டான்ஸ் ஆடணும், எல்லாமே சினிமா மாதிரி ஒரு நடிக்கணும், அந்த தாட்டில் தான் பிள்ளையெல்லாம் அவ்வளோ என்ஜாய் பண்ணி நல்லா ஆடினாங்க.
படையப்பா சாங். முத்து முத்து பாட்டு. முத்து பாட்டு. படையப்பா படத்துல முத்து.
இன்னொன்று என்னென்னா, இந்த மண்டபத்தில் தான் எங்களுக்கு மேரேஜ் ஆனது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா நான் ஸ்கூலில் பெர்மிஷன் 3 o'clock கேட்டுட்டு வேகமாக வந்தேன்.
எங்க?
ஏன்னா மொதல் நாளே வந்து இவன் ரொம்ப ஃபீல் பண்ணா, நான் ஆனுவல் டேக்கு நீங்கள் கரெக்ட் டயத்துக்கு வர மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ஆனுவல் டேக்கு.
இல்லை பாப்பா நான் கரெக்டாக வந்துடுவேன்னு சொல்லிட்டு நான் பெர்மிஷன் கேட்டு இங்கே வந்து வேகமாக கிளம்பி வேகமாக போனால் அங்கே ப்ரோக்ராம் லேட்டாக தான் ஆரம்பித்தாங்க. அப்போ தான் சொன்னேன், நான் பேசாமல் கொஞ்சம் லேட்டாகவே ரிலாக்ஸாக வந்திருக்கலாம், ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து மைமு எல்லாமே எல்லா ப்ரோக்ராமும் முடிஞ்சிருச்சு. ப்ரோக்ராம் முடிஞ்சோடனே அந்த முகத்தில் போட்ட அந்த இதெல்லாம் வந்து வாஷ் பண்ணிட்டு தான் வெளியே வந்தாங்க. அதுக்கடுத்து இன்றைக்கி நைட் ரொம்ப லேட் ஆகிடுச்சு, சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எங்கள் ஏரியாவில் இருக்க ஒரு புரோட்டா கடைக்கு போய் புரோட்டா வாங்க போனோம். அப்போ தான் பக்கத்தில் க்ளோஸ்அப்பில் பாப்பாவுடைய ஃபேஸை பார்த்தா கண்ணெல்லாம் பார்த்தோம்னா அந்த மை போட்டதெல்லாம் பயமாக இருந்துச்சு.
சார்ஜர் போடு. காலைல 100 ஏறணும். ஃபோனில் தான் நாளைக்கு
இன்றைக்கி நாள் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.
மண்டை பிக்கு.
பா.